இந்த மதுக்கடைக்கு மூட சொல்லி இந்த போராட்டத்துக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்ப்பா. ஏன்னா இதனால் ஒயின் ஷாப்பு பிரச்சனையால் எவ்வளோ குடும்பம் சீரழியுது.
மதுக்கடையால எந்த அளவுக்கு அ.
அதில் நானும் ஒன்று காரணமாக எடுத்துக்கலாம். நாலு பிள்ளைங்கள வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன் நான் பத்து ரூபா சம்பாதிக்க தெரிஞ்சவளாக இருக்கத்தோடு பரவாயில்ல. இது இல்லை, அந்த இந்த தொழிலே என்கிட்ட இல்லைன்னா என் பிள்ளைங்கள்லாம் எந்த இடத்துல துணி ஒரு வேஷம் ஆள் ஒரு வேஷம் பிச்சை எடுப்பாங்களோ.
இந்த மதுக்கடைகளை மூட சொ- வந்து அரசு வந்து செவி சாய்க்குமா இதுக்கு இந்த அரசாங்கம்?
அரசாங்கம் வந்து அதாச்சும் கூடுதலாக சம்பாதிக்கணும். அவங்க எந்த வழியில் வேணாலும் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் இது ஒரு விருப்பமாக அவங்களே பயன்படுத்தின்னு இருக்கும்போது அரசாங்கம் வந்து உதவுமா உதவாதா என்றதெல்லாம் சாத்தியமே கிடையாது. சப் ஃபுல் சப்போர்ட்டு அரசாங்கம் தான்.
இந்த மதுக்கடையை ம், மூடுனா எதிர்கால சந்ததியினர் வந்து காப்பாற்றப்படுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உலக லெவலில் மகளிர் மட்டும் நிம்மதியாக வாழ்வாங்க. மகளிர் மட்டும் வாழ்வாங்கன்றதை விட இதனால் நிறைய ஆட்கள்ங்க நிறைய நல்ல பேர் நல்ல நல்லா இருப்பாங்க. அவங்கவுங்க லைஃப் நல்லாயிருக்கும். எதனால் எவ்வளோ பேர் சாவுறாங்க. இதை குடியால் அதிகமாக சாவுறது எங்கன்னா கோயம்பேடில் மட்டும்தான். நினச்ச இடம் நினச்ச இடம் சரக்கு விற்பனை. அதனால் எங்கே இன்றைக்கி சம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா மூட்டை தூக்கி வெயிட்டை சுமந்து ஒரு மூட்டை தூக்கின்னு போக சொல்ல கீழே விழுந்தாலும் அவங்களுக்கு உயிர் நிலை இல்லை. அப்படிலாம் இருந்து சம்பாரிச்சா கூட அந்த ஒயின் ஷாப்பில் தான் எடுத்துன்னு போய் வைக்கிறாங்க. நிறைய குடும்பங்கள் மாதிரி இது ஊரில் ஊர் நாட்டிலேருந்து வராங்க சென்னைக்கு பிழைக்க. அவங்க கஷ்டப்படுறாங்க, பத்து ரூபாய் சம்பாதிக்க தான் வராங்க. சரி, நம்மளும் ஒரு இது ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு மூட்டை தூக்க சொல்கிறோம், ஒரு பத்து ரூபா கூலி கொடுக்குறோம். அவங்க நல்ல முறையில் பயன்படுத்த மாட்றாங்க. ஏன்னா வந்து பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்குது, சின்ன ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல் வர தேவையில்ல, சின்ன ஒரு சந்தோஷம் வர தேவையில்ல, உடனே ஒயின் ஷாப் தான் காரணமாயிடுது. அதனால் பக்கத்தில் பக்கத்தில் இந்த சரக்குன்றது ஓடாத இருந்தாலே நிறைய பேர் லைஃப் நல்லாயிருக்கும்.
அக்கா, இந்த மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி பெறும்னு நெ- நினைக்கிறீங்க சார்?
அதாச்சும் இப்போ வந்து ஆட்சியில் வந்து இவங்க வராங்க அவங்க வராங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் தலைவர்கள் உற்பத்தி ஆகுறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் தலைவர்கள் உற்பத்தி ஆகுறாங்க. ஆனாலும் இந்த ஒயின் ஷாப்பை பற்றி யாருமே தீர்வு கொண்டுன்னு வரல. இப்போ ஐயா திருமாவளவன் வந்து இதுக்கு ஸ்டெப்பு எடுத்திருக்காங்கன்னா அவருக்கு போதுமான அளவுக்கு மீறி நன்றி சொல்கிறேன் நான். கண்டிப்பாக இது வெற்றி படும் அப்படின்றது நான் வேண்டுகோள் நான் வைக்கிறேன். ரொம்ப மிக்க நன்றி திருமாவளவன். அதாச்சும் கோயம்பேட்டில் வந்து நான் காய் வியாபாரம் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா சம்பாதிப்பேன். பக்கத்தில் பக்கத்தில் எல்லா கடையும் இருக்குது. பழம் விற்கிறாங்க, துணி விற்கிறாங்க. அவங்களுடைய வருமானம் ரெண்டாயிரம். நல்லா படிச்சிருக்கவங்களுக்கு மாதம் எண்பதாயிரம், ஒரு லட்ச ரூபாய், ஐம்பதாயிரம் சேலரினாலும் அவங்களுக்கு அது போதுமான சம்பளம். சந்தோஷப்படுறாங்க, எனக்கு இந்த சம்பளம் போதும், நான் நிம்மதியாக வரேன், சாப்பிட்டு தூங்குறேன்னு. எங்களுக்கும் இந்த வருமானம் போதும். ஆனால் இந்த பாட்டில் விற்கிறவங்க மட்டுமே வருமானம் பத்தலை. இன்றைக்கெல்லாம் பாட்டில் விற்றா ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிப்பேன். மேலே மேலே என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இதனால் எவ்வளோ ஒரு மக்களான நிறைய உடல்பாடுக்கு எவ்வளோ பிரச்சனை, இதனால் எவ்வளோ பிள்ளைங்க பாதிக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்க இன்றைக்கி ஸ்கூல் போக சொல்லி அனுப்பிச்சா அதுங்க ஒரு போதை பழக்கம் பண்ணிக்கின்னு வந்து நிற்கிதுங்க. ஒரு மாத்திரை வாங்கி எடுத்துன்னு ஸ்கூலுக்கு போகுதுங்க. இந்த ஸ்கூலில் அந்த பிள்ளைங்க கெட்ட பேர் நிறைய நடக்குது. இதனால் வந்து நல்ல ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்க, நல்ல ஒரு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பண்பாடு சொல்லி கொடுக்குறோம். நல்ல ஆட்சியை நடத்துகிறவங்க யாருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. நல்ல ஆட்சியை நடத்தி இந்த மாதிரி இந்த மது பிரச்சனையை மட்டும் ஒழிச்சா நல்லா இருக்கும். ஐயா திருமாவளவனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன்.
வணக்கண்ணா.
ஆ மது ஒழிப்பு மாநாடு வந்து தொல் திருமாவளவன் எம்பி வந்து நடத்துறாங்க உளுந்தூர்பேட்டையில.
ஆ
மதுக்கடைய இருக்கணுமா மூடணுமாண்ணே?
இந்த மாநாட்டை வந்து நான் மிக மிக வரவேற்கிறேன். அண்ணன் நடத்துகிற மாநாடை நான் வரவேற்கிறேன். மதுக்கடையை மூடணும். இந்த மதுனால எத்தனையோ குடும்பங்கள் சீரழியுது, எத்தனையோ பெண்கள் விதவை ஆகியிருக்காங்க, எத்தனையோ பிள்ளைங்க சீரழியுது. அதனால் அந்த மதுவை வந்து உடனடியாக மூடுறதுக்கு இது ஒரு நல்ல மாநாடு. இந்த மாநாடு வெற்றி பெறதுக்கு அண்ணன் தோல் திருமாவளவன் அண்ணனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
இவர் மாநாட்டை வந்து மையப்படுத்தி மதுக்கடையை மூடுவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
மதுக்கடையை மூட மாட்டாங்க, கவர்மெண்ட்டுக்கு அதை வச்சு வருமானம் வருது, எப்படி மூடுவாங்க? ஆனால் மூடணும். மூடுனா தான் தமிழ்நாடு வந்து நம்ம மீட்டெடுக்க முடியும். இந்த இப்போ வந்து நார்த்து சைடு மாதிரி இங்கேயும் ஃபுல்லாகவே போதைக்கு அடிமையாகிற மாதிரி ஸ்கூல் பசங்க முதற்கொண்டு இப்போ போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. இன்ஸ்டாவிலையும் இந்த வீடியோவிலெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த மாநாடு வந்து வெற்றி ஆகணும். இதுக்கு வந்து தமிழக அரசும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஒயின் ஷாப்பை இழுத்த மூடணும். அதான் என்னுடைய வேண்டுகோள்.
கடை மூடினா நம்மளுக்கு ஆபத்து இல்லை, மக்கள் நல்லா இருப்பாங்க.
அண்ணே.
வணக்கம்.
தொல் திருமாவளவன் எம்பி வந்து இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு வந்து உளுந்தூர்பேட்டையில நடத்துறாங்க. ஆ அந்த மாநாடு வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெறும்னு நீங்க நம்புறீங்கண்ணே?
ஆனால் இது வெற்றி பெறும்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட எத்தனையோ தலைவர்கள் வந்து மது ஒழிப்புக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து போராடிட்டு இருக்காங்க. அப்பத்துலேருந்து செவி சாய்க்காத எந்த வந்த அரசுகள் இப்போ இந்த மது ஒழிப்பு போராட்டம் மூலிமா செவி சாஞ்சிருமா? செவி சார ஒரு பொழுதும் இது மாநாடு, அதை அரசியல் பண்ணுறாங்க, அவ்வளோதான், வேறு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அவங்க மாநாடு நடத்தினா வெற்றி அடையுமா? ஆகாது.
பெண்கள் வந்து இதுல பெரும்பாலும் வந்து இன்னைக்கு ஒரு பத்து லட்சம் பெ- பெண்கள் வந்து திரள போறாங்க. அ பெண்கள் நினைச்சா இந்த வெற்றி நிச்சயம் சாத்தியமாகுமா ஆவாதா?
அதாவது பெண்கள் நினச்சா சாத்தியமாகும். இதுக்கு முன்னாடி பெண்கள் சாத்தியம் பண்ணாங்களே, ஒன்றுமே பண்ண முடியலையே எவ்வளோ இடத்துல.
இல்ல, இல்ல. இந்த அளவுக்கு ஒரு பத்து லட்சம் பெண்கள் திரள்ற அளவுக்கு எந்த மாநாடும் நடக்கு.
ஆ அதாவது மது ஒழிப்பு மது மது ஒழிப்பு மாநாடு ஓகே. கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்கல்ல, அப்பயே இந்த சிஸ்டம் கொண்டு வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்துடும். கவர்மெண்டால் தான் முடியும். மாநாடு நாடு எதை போட்டாலும் முடியாது.
கவர்மெண்ட்டு நினைக்கணும், முடிக்கணும். மஸ்ட்டு மது ஆலைகள் மூடணும்.
இப்போ கவர்மெண்ட்டு இந்த மது கடையில மூடணும் மூடுன்னு நீங்கள் நம்புறீங்களா?
தயாரிக்கிறத அது நம்ம வாய்ப்பே கிடையாது. அதாவது மது வந்து மக்களுக்கு அடிக்ட் ஆயிடுச்சு. இப்போ அதை மூடனா இறப்பு வந்து இன்னும் அதிகமாக தவிர குறையாது.
சரி, வருங்கால சந் சங்கதியரை வந்து மீட்டெடுக்கணும்னா அது எப்படி மூடுனா தானே முடியும்.
அப்போ நம்ம தமிழக முதல்வர் தான் மனசு வைக்கணும்.
ஓகே, நன்றி. கருத்துக்களை பகிர்ந்தது வேணாமாக்கா?
மூடணுங்க.
ஏன் ம மது கடையை மூடணுக்கா?
இருக்கிற ஆம்பளைங்கெல்லாம் குடிக்கிறாங்கல்ல, அதிலே குடும்பம்லாம் போகுதுல்ல.
இப்போ தொல் திருமாவளவன் எம்பி வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு. இந்த மாநாட்டில் வந்து இப்போ பத்து லட்சம் பெண்கள் கலந்துக்க போகிறாங்க.
ஆ ஆ
இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் இந்த போராட்டத்தில் கலந்துக்கலாமா?
கலந்துக்கலாமே, நல்லது தானே. மது ஓடிதுன்னா ஒரு நல்லது தானே.
அந்த மதுக்கடையை மூ மூடாததுனால பல பெண்களினுடைய நிம்மதி இழந்துடுறாங்க. அரசாங்கம் செய்யும். இதனால் பெண்கள் இவ்வளோ பெண்களுக்கு வந்து கேட்குறாங்கன்னா அது அரசாங்கத்துக்கிட்டே நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா நிச்சயம் அந்த அரசாங்கம் வழி நடத்தும்.
இல்லை, நீங்கள்
மூடாது அரசாங்கம். எப்படி மூட? கவர்மெண்ட்டு தாச்சு.
மூடி தானே ஆகணும்.
அது எப்படி பத்து ரூபா வருமானம் அதில் தான் பார்க்குறானுங்க.
அதில்
அதால தான் வருமானமே.
அதால் எத்தனை குடும்பம் கெடுது,
அதனால எவ்வளோ
அதெல்லாம் அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்குதா, அது போதும்.
அதனால
அது எப்படி அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்குது
மூடி தானே ஆகணும்.
மூணுனா தான் எல்லாமே காப்பாற்ற முடியும்.
மூணுனா தான் எல்லாமே கரெக்டாகி கூடி வந்து சேரும்.
சொல்லி விடு.
அரசாங்கம் வந்து மது கடையை மூடணும்னு நீங்கள் நம்புறீங்களா?
நாங்கள் அதை நம்பலை. அதை மூட மாட்டாங்க அவங்க. அரசாங்கம் எப்படி மூட? அதனால தானே அவங்களுக்கு வருமானமே அதிகம்.
ஆ சரி, இந்த மது கடையில் பாதிக்கப்பட்ட மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கல்ல.
இதை பாருங்க, காலையிலே கோட்டர் வாங்கி அவன் அவன் குடிக்கலைன்னா அவன் வேலை இல்லை.
ஆமாம், மூணு மணிக்கெல்லாம் குடிச்சிடுறாங்க.
மூணு மணிலாம் குடிக்கிறான் இவன்.
அப்படி குடிக்கலாம் அவங்களுக்கு எல்லாமே ஒதுருதாச்சே.
இந்த பாரு, கை கால்லாம் உதிருது இவனுக்கு.
ஆமாலாம் சுருங்கி போயிடும்.
இவன் பொண்டாட்டியெல்லாம் பிள்ளைங்களாம் இவன் குடிச்சா செத்தா பரவாயில்ல, மீதி பேர் பொண்டாட்டி பிள்ளைங்க வச்சுன்னு குடுக்குறாங்களே.
குடும்பத்தோடு இருக்கிறாங்களே, ஒரு ஒரு குடும்பம் எவ்வளோ நாசனமாக போகுது அந்த மது கடையால். முழுசாக நம்புகிறோமே. ஆகணும்.
அது தண்ணி
அதான் விடுகாலமே பிறக்கும். ஒரு ஒரு குடும்பம் நல்லாவும் இருக்கும்.
அரசாங்கம் மூடுமா இந்த மது கடையை?
அது மூடாது. அதனால தானே அவங்களுக்கு வருமானமே அதிகம்.
ஆ நீங்கள் நம்புறீங்களா அந்த மது கடையை மூடுவாங்கன்னு?
வேஸ்ட்டு, நாங்கள் நம்பலை.
அதெல்லாம் நம்ம எத்தனையோ பேர் வந்து பேட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க.
நாங்கள் நம்பவே மாட்டோம். மூடவே முடியாது அவங்களால. ஏன்னா நினச்சிக்க,
அது இல்லை எங்களுக்கு வேலை ஆகாது.
பெண்கள் நினச்சா அந்த மது கடையில்
பெண்கள் நினச்சா சாதிக்கலாம்.
மது இல்லைன்னா ஒரு
பெண்கள் நினச்சா சாதிக்கலாம்.
பெண்கள் நினச்சா பெண்களால் முடியாது எதுவுமே கிடையாது.
வேலையே நடக்காதான்.